வணக்கம் நண்பர்களே. நாளைக்கு நடிகர் விஜயினுடைய மாநாடு நடக்கு இல்லையா, ரெண்டாவது ஆண்டு மாநாடு. இந்த மாநாட்டில் அவர் தனது ரசிகர்களை சகோதர சகோதரிகள், நண்பர்கள், தோழர்கள் என்றெல்லாம் அழைக்கிறார் இல்லையா? அதில் பெண் வர்க்கத்தை எடுத்துக்குவோம். சகோதர சகோதரிகளாக சகோதரிகளாக நினைக்கின்ற கட்சி நிர்வாகிகள், ரசிகர்கள், அந்த சகோதரிகளுக்காக அவர் நாளை ஒரு விஷயம் செய்வாரா? என்ன? மதுவிலக்கை கொண்டு மதுவிலக்கை பூரண மதுவிலக்கை, மதுவிலக்குன்னா அந்த நேரத்தை குறைக்கிற மாதிரி ஜிமிக்ஸ் இல்லை, பூரண மதுவிலக்கை கொண்டு வருவேன் நான் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு நடிகர் விஜய் அறிவிப்பதற்கு தைரியம் இருக்கிறதா? துணிச்சல் இருக்கிறதா? இரண்டாவதாக, லாட்டரியை எந்த இடத்திலும் கொண்டு வர மாட்டேன், லாட்டரி தொழில், போதைப் பொருள் விற்பனை இல்லாத, போதைப் பொருள் புழக்கத்தில் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவேன். இந்த மூன்று தீர்மானத்தை நீங்கள் நாளை மா மாநாட்டு தீர்மானமாக அறிவிக்க சொல்லுங்கள். ஒருவேளை இதுவரை சேர்த்துக்காட்டியும் இப்போ சேர்க்க சொல்லுங்கள். நாளை காலைல நானும் கட்சியில் சேர்ந்து இந்த சேனலை அவருக்காக அர்ப்பணிச்சிடறேன். மூணே மூணு தீர்மானம் திரும்பவும் சொல்கிறேன். பூரண மதுவிலக்கு, லாட்ரி தொழில் ஒழிப்பு, எந்த வடிவத்திலும் லாட்ரி உள்ள வரக்கூடாது, சூதாட்டம். மூன்றாவது போதைப் பொருள் இல்லாத மாநிலம். இந்த மூணையும் உருவாக்குவேன் நான் ஆட்சிக்கு வந்தான்னு சொல்ல சொல்லுங்கள். என் சேனல் அவருக்காக டெய்லி ஒர்க் பண்ணும். நன்றி. நாளை மாநாட்டில் இந்த தீர்மானங்களை நிறைவேற்றணும். தொடர்ந்து என்னோடய அப்டேட், வீடியோ அப்டேட்ஸ் வர்றதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.